Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான காய்கறி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது கோழிக்கறியோட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம் சப்பாத்திக்கு ஏற்ற சைடிஷ், எந்த குழம்புக்கு வேண்டாலும் காம்பினேஷனாக நம்ம இதை வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு ஏழு எட்டு கரண்டி ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நம்ம என்ன வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிறோமோ சமையல் எண்ணெய், அந்த ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு பட்டை துண்டு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு. இது இந்த கிரேவிக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு அதிகம் கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் கூடனா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாலு தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. இது நல்லாவே மசியட்டும். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி நல்லா வேகட்டும். நான் இந்த பொரியலுக்கு என்னென்ன காய் சேர்த்துருக்கேன்னா, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதுதான் இந்த இதுக்கு வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு, அதிகம் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு பச்சை பட்டாணி இப்போ வந்து சீசன் கூட இப்போ கடையிலேயே கிடைக்கிது. பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக உள்ளது. அதையும் ஒரு க நூறு கிராம் அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த காய்கறியோடு நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம சேர்க்குறனால குருமா மாதிரியும் டேஸ்ட்டாக இருக்கும், கோழிக்கறி சுவையில் இருக்கும். இந்த நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம்னா சப்பாத்திக்கு ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சு இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்க அந்த காய்கறிகளை சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த ஆயில்லையே இந்த வெங்காயம் தக்காளியோடய நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கு வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க அந்த ஆயில்லையே. இப்போ தேவைக்கேற்ப மஞ்சள் பொடி நான் ஒரு கால் ஸ்பூன் போட்டேன். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். இப்போ அது வந்து முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். வேகட்டும். நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாகும், பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு, பட்டாணியெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும். நல்லா முங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வந்து நம்ம மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்ப்போம். ஒரு ரெண்டு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை துண்டு, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. காரம் வே கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். சோம்பு பெருஞ்சீரகம். அடுத்தது வந்து ஜீரகம். ஜீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் வேணும்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரைச்ச கலவையும் இதில் நான் போட்டுட்டேன் பாருங்கள். எல்லாமே நல்லா பவுட்ராக்கி அதையும் போட்டுட்டேன். நல்லா போட்டாச்சு. இதை நல்லா ஒரு டைம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த ஸ்மெல்லே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இந்த ஃப்ளவர் நல்ல இந்த அந்த வாடை வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கம கமன்னு அது ஒரு வாடை செம்மையாக சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு சின்ன இஞ்சி துண்டு, ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து வச்சு அதையும் தட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரும். அதையும் சேர்த்தாச்சு. இந்த பொரியலுக்கு இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா ப மணமும் சுவையும் கூட்டி தரும். இஞ்சியும் பூண்டும் எல்லாமே போட்டாச்சு. இந்த கிரேவி அப்படியே மண மண மணக்கும். இது வேகும் போதே நம்மளுக்கு கோழிக்கறியோட ஒரு அதோட டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மணம் கம கமன்னு வரும். நம்மளை வந்து நாவில் சுண்டி எடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஒரு டைம் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கிரேவி. இந்த பொரியல் நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற ஸ்ட சைடிஷ்னு கூட சொல்லலாம், சாதத்துக்கு ஏற்ற சைடிஷ்னே சொல்லலாம். இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் மறக்காமல். பாருங்கள், ரெடி ஆயிருச்சு நமக்கு. Thanks for வாட்சிங். Bye bye friends.